அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உலகத்தில் நம்ம நிறைய அழிவுகளை அவ்வப்போது பார்த்திருக்கிறோம். ஆனால் முழு உலகமும் ஒரு பக்கம் நின்று ஒரு சமூகத்தை அழித்து ஒழிக்கிற காரியத்தில் ஈடுபடுவதை பெரும்பாலும் நம்ம பார்த்திருக்க மாட்டோம், கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டோம். ஆனால் இந்த காசா அப்பாவிகள் மீதான தாக்குதலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எங்கே போகிறது காசாவினுடைய நிலை என்கிற ஒரு பாரிய கேள்வியை உண்டாக்குகிற விவரமாக தற்போதைய நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் இதுவரைக்கும் 113 நாட்களாக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் மிலிட்ரி வாரில் ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய தாக்குதல்களை நம்ம பார்த்தோம்னாலும் அந்த சரவெடியான பொறியல்கள் கொடுக்கிற அளவுக்கு அவர்கள் இஸ்ரேலை ஆட்டம் காண வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான பின்னடைவும் அவர்களுக்கு மத்தியில் இல்லை. ஆனா இந்த பாலஸ்தீன சமூகம், குறிப்பாக காசா அப்பாவிகள் மீதான தாக்குதல்கள் உக்கிரமடைகிற அதே நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் நாடுகள் அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மன், அதே நேரத்தில் இஸ்ரேல், இஸ்ரேலுக்கு உறுதுணையாக இருக்கிற இத்தாலி, ஸ்பெயின் என்று இந்த வல்லாதிக்க வல்லரசு நாடுகள் என்று இருக்கிறாங்களா இல்லையா, பிரபு பலந்திய என்று சிங்களத்தில் சொல்லுவாங்க, அல்லது பிரபுக்கள் என்று தமிழ்ல சொல்லுவாங்க. அதாவது பணம் இருக்கும், பலம் இருக்கும், கீழே இருக்கிற எவனையுமே மதிக்க மாட்டாங்க. அப்படியான இடத்துல இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மேலை நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது உலகத்துக்கே தெரியும். இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டா, மேலை நாடு என்றாலே உலகமே பயந்து கொண்டிருந்தது. எங்க என்ன நடந்தாலும் அமெரிக்கா மூக்கை நுழைக்கும், எங்க எது நடந்தாலும் நேட்டோ உள்ளே வரும், எங்க எது நடந்தாலும் தாக்குதல் நடக்கும். ஈராக் அதற்கு உதாரணம், அதற்கு சிரியா உதாரணமாக மாறியது, ஆப்கானிஸ்தான் உதாரணமாக மாறியது, இப்படி பல நாடுகள் அதற்கு உதாரணமாக மாறியது. ஆனா கடந்த காலங்களை நம்ம பார்த்தோம்னா இதுல நடக்கிற விஷயம் என்னன்னா, இத்தனை நாடுகளோடு சண்டையிட்டு நான் ஒரு கெத்து, என்ன நான் ஒரு தௌலத்து என்று அவன் நெஞ்ச நிமித்திக்கிட்டு நின்ன அமெரிக்காவுக்கு ஒரு சிறிய பிரதேசத்துக்குள்ள இருக்கக்கூடிய சாதாரண ஒரு 40,000 படைகளை கொண்ட hamas, அதைவிட குறைவான படையை கொண்ட அல்குதுசு, அதே மாதிரி ஒரு 14 இயக்கங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 1.5 லட்சம் பேர் படையணிகள். அவங்கள்ட்ட இஸ்ரேல்கிட்ட இருக்கிற மாதிரி இராணுவ பலங்கள் கிடையாது, விமானங்கள் கிடையாது, ஹெலிகாப்டர்கள் கிடையாது. இப்படியான ஒரு படையோட மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. 100 நாட்களை தாண்டி 113 நாட்களாக தோற்று கொண்டிருக்கிறோம் என்கிற வெறி உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. அதனால் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியாமல் இருக்கிறது. அவமானத்தின் உச்சத்துக்கு போனவர்கள் இந்த யுத்தத்தில் நம்ம ஜெயிக்கணும்னா என்ன செய்யலாம்? ஒரே ஒரு வழி, பாலஸ்தீன அப்பாவிகளை கொன்று குவித்து நடுத்தருவில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். 26,000 பேர் இதுவரைக்கும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களை யுத்தத்தின் மூலமாக கொல்லும் போது ஜெனசைட் செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு வர்ற காரணத்தினால சாப்பிட வழி இல்லாமல், மருந்துகள் இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் பட்டினி போட்டு கொன்று விட்டோம் என்றால் இந்த குற்றச்சாட்டு வராது என்கிற ஒரு நிலை எடுத்து தற்போது அதற்கான முனைப்புகளை அவர்கள் செய்கிறார்கள். இதுவரைக்கும் 26,000 பேர் கொல்லப்பட்டிருந்தாலும் அல்லாஹுடைய மாபெரும் கருணை, 113 நாட்களில் 26,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் பாலஸ்தீன, குறிப்பாக காசா தாய்மார்களுக்கு 20,000 குழந்தைகள் கிடைத்திருக்கிறது என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. ஒரு மகிழ்ச்சியும் கூட. 26,000 பேர் கொல்லப்பட்ட நேரத்தில் 20,000 பேர் புதிதாக பிறந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் சுதந்திரத்திற்கான தேட்டம், சுதந்திரத்திற்கான தேடலில் இதுவும் ஒரு மைல் கல்லுதான் என்பதில் மாற்று கருத்து இல்லை.